ஓகே நண்பா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்ட்ரெச்சிங், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிரவுண்டுக்கு வந்தோம் அப்படின்னா டேரெக்டாக ரொட்டேஷன் பண்ணக்கூடாது, சரிங்களா? நம்ம அதாவது வேக்கப், அதாவது தூங்கி எழுந்துச்சோன்னா நம்ம பாடிலாம் நல்லா டயர்டாக இருக்கும், நல்லா டைட்டாக இருக்கும். ஒவ்வொரு மசில்ஸும் அண்ட் ஒவ்வொரு ஜாயின்ஸும் வந்து டைட்டாக இருக்கும். அதனால நம்ம ஸ்டார்டிங் வந்து ஸ்ட்ரெச்சிங்கோட தான் ஸ்டார்ட் பண்ணோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து எப்போவுமே நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், எப்போதுமே உச்சியிலேருந்து பாதத்து வரை தான் ஸ்டார்ட் பண்ணோம். அதே மாதிரி நம்ம ஹெட்ல இருந்து கால் வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ட்ரெச்சிங் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸ்ட்ரெச்சிங் வந்து என்னன்னா ஒவ்வொரு இதுவும் நம்ம வந்து ஹோல்ட் பண்ணி பண்ணணும், சரிங்களா? அதாவது மேக்ஸிமம் 8 செகண்ட் வரை நம்ம ஹோல்ட் பண்ணி ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம். நம்ம மினிமம் ஒரு 4 செகண்ட் வச்சு எல்லாமே ஸ்ட்ரெச் பண்ணலாம், சரிங்களா? நம்ம கண்டிப்பாக ஸ்ட்ரெச்சிங் பண்ணலாம். நீங்கள் ப்ராப்பராக பாருங்கள். ஓகே, 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4. அடுத்து 1 2 3 4 1 2 3 4. 1 2 3 4. 1 2 3 4. 1 2 3 4. 1 2 3 4. இந்த மாதிரி நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ணும்போது உங்கள் ஹீல் வந்து உங்கள் பட்டை வந்து டச் பண்ணிடணும், சரிங்களா? 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4. இதை அடுத்து பண்ணும்போது கொஞ்சம் நீ வந்து தரையப்படுற மாதிரி. 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4. இந்த மாதிரி செட் பண்ணும்போது உங்கள் நீ வந்து பெண்ட் ஆகக்கூடாது, சரிங்களா? இந்த மாதிரி பெண்ட் ஆகி பண்ணக்கூடாது, சரிங்களா? ரெண்டு நீயுமே ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். 1 2 3 4 1 2 3 4. அடுத்து வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கிட்டு 1 2 3 4. சரிங்களா? சைடு வியூவில் காட்டுறேன். நீ வந்து பெண்ட் ஆகக்கூடாது. 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4. சரிங்களா? அடுத்து வந்து இந்த இருக்கு பாருங்க. 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4. Okay நண்பா, நம்ம உச்சிலேருந்து பார்த்து வர நல்லா ப்ராப்பராக ஸ்ட்ரெச்சிங் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 லேப்ஸ் ஸ்லோவாக ஜாக் பண்ணோம், சரிங்களா? எடுத்தோடனே நம்ம ஜாக்கிங் சொன்னோன்னே வேகமாக ஓடக்கூடாது, ஸ்லோவாக, சரிங்களா? ஒரு 8 பேஸ் 7 பேஸ் அந்த லெவலில் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணோம். 2 லேப்ஸ் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி மூவ் பண்ணோம், சரிங்களா? 2 லேப்ஸ் ஸ்லோவாக ஜாக் பண்ணிவிட்டு அடுத்து ரொட்டேஷன் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேவா? ஓகே. கபடியோ ஃபுட்பாலோ ஏதாவது ஒரு ப்ராக்டிஸ் பண்ணும்போது லைட்டாக ஆங்கிள் மடங்கினாலும் ஆங்கிள் ட்விஸ்ட், சரிங்களா? ஆங்கிள் பெயின் அந்த மாதிரி பெயின் வந்துடுது. இந்த மாதிரி உங்கள் ஆங்கிளை நல்லா ஸ்ட்ரெச்சிங் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆங்கிள் பெயினே வராது, சரிங்களா? டோ வாக்கு. அடுத்து ஹீல் வாக்.
சரிங்களா? இந்த மாதிரி கீழே வச்சு நடக்கிறது, சரிங்களா? இந்த மாதிரிலாம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து உங்கள் மசில்ஸ் டயர்டே வராது, நல்லா லெக்கும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் ஒரு 20 மீட்ரு, சரிங்களா? 20 மீட்ரு உங்களோட ப்ராக்டிஸுக்கு முன்னாடி டெய்லி பண்ணிக்கலாம், சரிங்களா? அடுத்து வந்து இன்னர் வாக். இன்னர் வாக்னா இந்த மாதிரி பண்ணும்போது உங்கள் ஆங்கிள் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும், சரிங்களா? இந்த toe walk, heel walk, inner walk, அடுத்து இந்த மாதிரி எட்ஜு அவுட்டர் வாக்கு, சரிங்களா? இந்த மாதிரிலாம் பண்ணும்போது உங்கள் ஆங்கிள் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும், உங்களுக்கு ஆங்கிள் பெயினே வராது. லைட்டாக உங்களுக்கு ஸ்லோவாக ஜாக் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து மினிமம் ஒரு 800 மீட்டராவது ஒரு 5 மினிட்ஸாக ஸ்லோவாக ஜாக் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்கள் பாடி நல்லா டெம்பரேச்சர் நல்லா இன்க்ரீஸ் ஆயிரும். அதுக்கடுத்து ஓரளவு உங்கள் ஒவ்வொரு ஜாயின்ட்ஸும் ஒவ்வொரு மசில்ஸும் நல்லா ஆக்டிவ் ஆயிரும், சரிங்களா? நான் வந்து எனக்கு வந்து மினிமம் ஒரு 5 லேப்ஸ், 5 லேப்ஸ்னால் 2 கிலோமீட்டர் வந்து வார்ம் அப் மட்டுமே நாங்கள் பண்ணுவோம். 2 கிலோமீட்டர் அல்லது 3 கிலோமீட்டர் வார்ம் அப் பண்ணுவோம். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷமாக ஸ்லோவாக ஜாக் பண்ணிவிட்டு அடுத்ததான் ரொட்டேஷன் ஸ்டார்ட் பண்ணுவோம். நீங்கள் இப்போ தான் புதுசாக ஆக்டிவிட்டி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோ தேவையில்லை. ஒரு லேப்ஸ் மேக்ஸிமம் மினிமம் 2 லேப்ஸ் வந்து ஓடுங்க, சரிங்களா? இப்போ அடுத்து நம்ம ரொட்டேஷன் எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம், சரிங்களா? அதேமாதிரி தான் ரொட்டேஷனும் அப்பர் பாடியிலேருந்து லோயர் பாடி வர, அதாவது உச்சிலேருந்து பாதத்து வர ஸ்டார்ட் பண்ண போகிறோம், ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்து வந்து இப்போ ஹெட் ரொட்டேஷனை வந்து நம்ம வந்து ஆஃபாக தான் பண்ணியிருக்கோம். ஒரு சிலர் இந்த மாதிரி ஃபுல்லாக பண்ணுவாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் எங்களுக்கு கோச்சிங்கில் எனக்கு அந்த மாதிரிலாம் சொல்லிக் கொடுக்கல, ஃபுல்லாக பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு இந்த மாதிரி நீ ரொட்டேஷன் பண்ணுறதும் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதேமாரி எதனால நம்ம ஆஃபாக தான் பண்ணுறோம். அதேமாரி உங்களுக்கு பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா பண்ணுங்கள். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எதனால ஆஃபாக பண்ணணும், சரிங்களா? அடுத்து வந்து இது நீங்கள் பண்ணும்போதும் உங்கள் எல்போ ஃபுல்லாக ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், சரிங்களா? எதுவுமே பெண்ட் ஆகக்கூடாது, சரிங்களா? ஃபஸ்ட் வந்து எந்த ரொட்டேஷன் பண்ணுறோம், அதுக்கடுத்து சேஞ்ச். நான் எதுக்கு கிளாப் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு இதுலேருந்து நம்ம நெக்ஸ்ட் இதுக்கு சேஞ்ச் பண்ணுறதுக்காண்டி தான் கிளாப் பண்ணுறேன், ஓகேவா?
அடுத்து பண்ணும்போது இந்த மாதிரி தோலை நின்று பண்ணுங்க, சரிங்களா? ஓகே, அடுத்து வந்து உங்கள் ரைட் ஹேண்டு முன்னாடி வந்தால் லெஃப்ட் ஹேண்டு பின்னாடி போகணும், அந்த மாதிரி, சரிங்களா? எக்ஸாம்பிள் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அடுத்து அப்படி சேஞ்ச், சரிங்களா? இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்? அடுத்து ஹிப்பும் அதே மாதிரி தான், எதுனாலும் ஆஃப் ரொட்டேஷன் தான், சரிங்களா? ஃபுல்லாக பண்ணக்கூடாது. ஓகே நண்பா, நம்ம ரொட்டேஷன் எப்படின்னு பார்த்தோம், சரிங்களா? நான் நார்மலாக ஒரு 10 நிமிஷம் எப்படி வார்ம் அப் பண்ணோம் பேசிக்காக பார்த்தாச்சு. இது முடிச்சுட்டு பேசிக்காக நீங்கள் ஒரு பேசிக்காக ஏபிசி ட்ரில்ஸ்னு சொல்லுவோம், சரிங்களா? High knee, A skip, B skip, C skip, சரிங்களா? ஆங்கிளிங்கு, இந்த மாதிரி பேசிக்காக ஒரு 4-5 ட்ரில்ஸ் மட்டும் பண்ணிக்கலாம். ட்ரில்ஸ் வந்து 10க்கு மேலே இருக்கு நண்பா. நம்ம ட்ரில்ஸ் மட்டும் தனியாக ஒரு வீடியோ இன்னொரு நாள் போடலாம். இன்றைக்கி வந்து பேசிக்கான ஏபிசி ட்ரில்ஸ் பண்ணி எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம். அது வந்து ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா ஓரளவு டிஃப்ரெண்ட்டான ட்ரில் பண்ணால் லோடு ஏறிடுது, சரிங்களா? அடுத்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம பேசிக்காக உள்ள ட்ரில் மட்டும் நாள் பண்ணலாம். இந்த மாதிரி இன்றைக்கி ஏபிசி ட்ரில்ஸ் பண்ணிட்டு அதுக்கடுத்து ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துட்டு உங்களோட டுடே ஒர்க் அவுட்டை ஒரு 400 ரிப்பிட்டேஷனாக இருக்கலாம், 1000 ரிப்பிட்டேஷனாக இருக்கலாம், லாங் ரன்னாக இருக்கலாம், எந்த ஒரு ஒர்க் அவுட் பண்ணாலும் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? இப்போ பேசிக்கான ஏபிசி ட்ரில்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஏ ஸ்கிப் எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம், சரிங்களா?
ஒவ்வொரு ட்ரில் ஒர்க் அவுட்டும் நீங்கள் பண்ணும்போது ஒரு 30 மீட்டர் வந்து ட்ரில் பண்ணுங்கள். அடுத்து ஒரு 20 மீட்டர் 30 மீட்டர் வந்து அப்படி ஸ்ட்ரைட் பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்து முடிஞ்ச அளவு இது வந்து நம்ம ஸ்லோ ஜாக்கில் போகிறோம் அப்படின்னா இது வந்து ஆக்டிவ் ரெஸ்ட், சரிங்களா? அதே மாதிரி நம்ம ரிட்டர்ன் வரும்போது வாக்கிங்கில் வரோம் அப்படின்னா அது வந்து பேசிவ் ரெஸ்ட், சரிங்களா? உங்களுக்கு எது சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க, சரிங்களா? அடுத்து நம்ம வந்து அடுத்து இந்த ஒர்க் அவுட் வந்து உங்கள் லெக் லாங் ஷேப்பாக உள்ளதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா லாங் ஸ்ட்ரைட் லென்த்து, சரிங்களா? லெக்கை வந்து இந்த மாதிரி 2 ஆல் டச் பண்ணும், சரிங்களா? அடுத்து லஞ்சஸ், இது உங்கள் லாங் ஷேப்புக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ப்ராப்பராக எப்படி ஸ்ட்ரெச்சிங் பண்ணணும்னு பார்த்தோம், ப்ராப்பராக எப்படி ரொட்டேஷன் பண்ணணும்னு பார்த்தோம். நம்ம ப்ராப்பராக ஏபிசி ட்ரில்ஸ் பேசிக்காக ஒரு 4 ட்ரில் பார்த்துருக்கோம். அந்த ட்ரில்லே போதும், நிறைய இருக்கு நண்பா. ஏபிசி ட்ரில்ஸ் வந்து எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும், நமக்கு லாங் ஸ்டெப் கிடைக்கிறதுக்கும், நம்ம க்ளூட்ஸில் தான் விஷயமே, நம்ம க்ளூட்ஸில் தான் இருக்குது, சரிங்களா? க்ளூட்ஸ் நல்லா ஓப்பன் பண்ணுறதுக்கும், சரிங்களா, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பேசிக்காக எப்படி வார்ம் பண்ணணும்னு பார்த்தோம், சரிங்களா? இந்த மாதிரி வார்ம் பண்ணிங்கன்னா உங்கள் ரன்னிங் பெர்ஃபார்மன்ஸும் இன்க்ரீஸ் ஆகும், உங்களுக்கு லாங் ஸ்டெப்பு கிடைக்கும், சரிங்களா? நல்லா ஸ்பீடும் இம்ப்ரூவ் ஆகும், எந்த ஒரு டயர்டும் இல்லாமல் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம், சரிங்களா? ஓகே அன்பா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே அன்பா, ரொம்ப thank you.